ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? நமது உடலை நாமளே பாதுகாக்க முடியும், மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம் அப்படின்ற இன்னைக்கு ஒரு டாபிக். எப்படி நமது உடலை நாம் பாதுகாத்துக்கிறது, எந்தெந்த முறைக்கு நம்ம உடலை நாம் பாதுகாத்துக்கணும், எந்தெந்த பிரச்சனைக்கு மருத்துவரை அணுகணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய ஃபோன் பண்ணி இந்த ஒரு 15 நாளாக தொடர்ந்து மக்கள் நிறைய கேட்டுட்ருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து வருத்தப்படாமல் அவங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சில கருத்துக்களை மட்டும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம லிங்குகளை நிறைய பேர்த்துக்கு அனுப்புகிறாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஃபோன் மூலியமாக வந்து சில தகவல்களை பரிமாறிக்கிறாங்க. ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்கதுங்க. இருந்தாலும் ஃபோன் மூலிமா தகவல் பரிமாறுறது மட்டுமல்லாமல் நம்மளுடைய லிங்கை அவங்களுக்கு அனுப்பிச்சா அவங்களுக்கு ஒரு சின்ன உதவியாக இருக்கும். ஃபோன் பண்ணி ஐயா நம்பர் இருக்குங்க, இந்த நம்பரில் கேட்டு உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கங்க அப்படின்னு உறவினர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சென்ட் பண்ணிடுறாங்க. சென்ட் பண்ண பின்னால உறவினர்கள் நம்மளுடைய செல் நம்பர்களை மட்டும் வாங்கிட்டு நிறைய ஆலோசனைகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய மருத்துவத்தை பற்றி பேசணும்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய குறைகளையும் நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து தீர்வு, அருமையான தீர்வு வந்து நம்மளுடைய லிங்க் அனுப்பிச்சிட்டா அவங்களே அவங்களுடைய தேவைக்கு செல்ஃபாக அவங்களே வந்து என்ன வீடியோ இருக்குது, எதுக்காக என்னன்றதை அவங்க வந்து கேதர் பண்ணி அவங்க உடலை பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வழிமுறையாக இருக்குங்க. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லிங்க்கை அனுப்புங்க. அவங்களோட நம்ம தொலைபேசி நம்பரையும் கொடுங்க. எப்படி அவங்களுக்கு லிங்க்கு தெரியலனாலும் சொல்லி கொடுங்க, தவறுதல் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தன் உடம்பை தானே பாதுகாத்துக்கணும், நம்ம உள்ளுறுப்புகளை நம்ம எப்படி பாதுகாத்துக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி தாட்டு நாம் பேச போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து சந்தேகங்கள் நிறைய கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க சார், மூட்டு வலிக்கு ஒரு வீடியோ போடுங்க சார், தலைவலிக்கு ஒரு வீடியோ போடுங்க, அதே பேக் பெயின் நிறைய இருக்குது வீடியோ போடுங்க, குதிங்கால் பெயின் இருக்குது வீடியோ போடுங்கன்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்று கருத்துக்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது தவறுதல் அல்லைங்க. ஆனால் என்னை பொறுத்த அளவுக்கு APK விளாக்ஸில் நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். ஒரு 600-700 வீடியோ பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே வந்து நிறைய வீடியோக்கள்லாம் பண்ணியிருக்கிறேன். முடிந்த அளவுக்கு நம்ம லிங்கில் போய் லிங்கை டச் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஹோம் வீடியோன்னு பாருங்கள். அந்த வீடியோ மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு ஹெட்லைனை பாருங்கள். ஹெட்லைன் மட்டும் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது அந்த ஹெட்லைனை மட்டும் மேலே தள்ளிட்டு பாருங்கள். தேவையானதை கிளிக் பண்ணி அதுக்குள்ளார நான் என்ன சொல்லியிருக்கிறேன், என்ன செஞ்சிட்ருக்கிறேன் அதை மட்டும் ஒரு முறை பார்த்துட்டு அதை வந்து பின்பற்றிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் பின்பற்றுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆக்டிவ் எப்படி இருக்குது, நீங்கள் நினச்ச மாதிரி எப்படி சரியாயிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வீடியோ பொறுத்தளவுக்கு பார்த்து கண்டினியூ பண்ணி உங்கள் உடல் ஆரோக்கியத்தை செல்ஃபாக பயன்படுத்துங்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ், ஒரே ஒரு எக்ஸசைஸு மூச்சு பயிற்சி இதுதாங்க.
நம்ம உடலை வந்து நாமளே பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத தாட்டுருங்க. நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறேன். மூட்டு வலி சம்பந்தப்பட்டது நிறைய கொடுத்துருக்குறேன். நம்ம வந்து எக்ஸசைஸ் மூலிமா மூட்டு வலியை நம்ம எப்படி குணப்படுத்த முடியும், மாத்திரையும் இல்லாமல் மருந்தும் இல்லாமல் எப்படி பண்ண முடியும். மூட்டு வலின்ற பல விஷயங்கள் இருக்குது. மூட்டு வலியை பொறுத்தளவுக்கு எடுத்ததுன்னா நம்ம மூட்டு வலின்னு சொல்லக்கூடாதுங்க. இப்போ சில பேர்த்துக்கு நடக்க முடியாது, மூட்டு வலின்னு வரும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வீக்கம் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு பிடிக்க ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு தசை வலிகள் வரும். சரிங்களா? சவ்வு வலிகள் இருக்கும். இவ்வளோதான் விஷயம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றலாங்க. பிரண்டை ஆயில்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2-3 வீடியோ பிரண்டையை வந்து எப்படி பயன்படுத்தணும், அந்த பிரண்டை ஆயிலை எப்படி பயன்படுத்தணும், பிரண்டையை வந்து உள் மருந்தாக நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பிரண்டை சம்மந்தப்பட்டு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி மோது கட்டி இருக்குன்னா வேலைத்தலைன்னு கொடுத்துருக்குறேங்க. கால் மூட்டு வந்து வீக்கமாக இருக்கும், மினுமினுன்னு இருக்கும், நீர்க்கட்டுன்னு சொல்லுவோம், மோதுக்கட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கு வேலைத்தலையை நம்ம எப்படி பயன்படுத்தினா மோதுக்கட்டுலேருந்து ரிலீவ் ஆகலாம், வலியிலேருந்து எப்படி ஆகணும். அதே மாதிரி வீக்கம் இல்லைன்னா மூட்டு வலியை வந்து 10-20 நாளைக்குள்ளாரே குணப்படுத்த முடியும். எக்ஸசைஸ் மட்டும்தான், மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம், ஆயின்மெண்ட் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். டெய்லி காலையிலேயும் சாயங்காலம் மட்டும் எக்ஸசைஸ் பண்ண போதும். எக்ஸசைஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரு எக்ஸசைஸு, பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு எக்ஸசைஸு, சேரில் வந்து ஒரு எக்ஸசைஸ். இது எல்லாருமே செய்யலாம், சின்னவங்களிருந்து பெரியவங்க வரையிலும் செய்யலாம். அதே மாதிரி மூட்டு வலி இல்லாதவங்களும் இந்த எக்ஸசைஸை பண்ணிங்கன்னா வாழ்நாள் முழுசும் மூட்டு வலி வராது, உத்தரவாதங்க. மூட்டு வலியே இல்லாதவங்க இந்த எக்ஸசைஸை மட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் பாடி பெயின், உடலுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா ஒரு அருமையான ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அருமையாக நம்மளுடைய APK விலாசில் பார்த்தீங்கன்னா மூட்டு சம்பந்தப்பட்டதுக்கு இன்னைக்கு வந்து அற்புதமாக ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு நல்ல வியூஸ் நிறைய, அந்த ஒரு 10 நாளாக நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய இருக்குது. எனக்கு மெசேஜ் நிறைய போட்டுட்டு இருக்கிறாங்க, நேரில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீ மூட்டு வலி வந்து மாத்திரை மருந்தும் இல்லாமல் குணப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒரு எக்ஸசைஸை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய எக்ஸசைஸ்களை கொடுத்துருக்குறேன். மூலிகை சம்மந்தப்பட்டு கொடுக்குறேன், ஜூஸ் சம்மந்தப்பட்டு கொடுத்துருக்குறேன், நிறைய ஆயில் ஐட்டங்கள் எப்படின்னு கொடுத்துருக்குறேன். மன வலிமை, மன ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இன்னைக்கு எப்படி நம்ம எப்பவுமே நம்ம ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா எப்படி, நம்ம இருதயத்தை நம்ம பாதுகாக்கணும்னா எப்படி, அதே மாதிரி நுரையீரலை வந்து மாத்திரை மருந்தும் இல்லாமல் எப்படி பாதுகாத்துக்கணும், நம்ம சுவாச குழாய்களை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்த பயிற்சியை பொறுத்தளவுக்கு எந்த உடைய கஷ்டங்களும் கிடையாது, இதுக்கு வயதுகள் கிடையாது, எல்லாருமே செய்யலாம். நோய் நொடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நோய் நொடி இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, இந்த எக்ஸசைஸை பொறுத்தளவுக்கு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட உள்ளம் வந்து மென்மையாக இருக்கும்.
மன அழுத்தத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம், மனவியாதியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். சோகம்ன்றதே கிடையாது, எப்பயுமே ஆக்டிவாக இருப்பீங்க. அதுதாங்க ஒரு ஈஸியான மெத்தடே. ஆனால் எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம் நாம் யாரும் செய்யறது கிடையாது. பொறுத்தளவுக்கு மூச்சு பயிற்சி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ யோகா சம்மந்தப்பட்டு எத்தனையோ சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் சின்ன ஒரு விஷயம்தான், அதை அன்றாடம் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். இந்த மூச்சு பயிற்சின்றது வந்து உள்மருந்தாக கொடுக்குறேன். நீங்கள் இந்த பிரித்திங், இந்த மூச்சு பயிற்சி மட்டும் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஹார்ட் வந்து எப்பயுமே உங்களுக்கு தொந்தரவு பண்ணாது. அதே மாதிரி உடலில் வந்து ரத்த ஓட்டங்கள் தங்கு தடையின்றி நார்மலாக அப்படியே சென்டிங்ஸ் ஆகிட்டுரும். எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு வந்து ரத்த உறைவு ஏற்படாது. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு எக்ஸசைஸு மூச்சு பயிற்சி. ஹார்ட்டுக்கு வந்து எப்பயுமே பிரச்சனை வராது. மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும், தலைபாரம் இருக்காது, டென்ஷன் இருக்காது, ஆக்டிவாக இருப்பீங்க எப்பயுமே. எதை பற்றி கவலையே கிடையாதுங்க. இந்த பிரித்திங் மட்டும் சரியாக இருந்தால், மூச்சு விடுறது மட்டும் சரியாக இருந்தால் அற்புதமாக இருக்கும். எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் பேசிகிட்டு இருக்கலாம், உங்களுக்கு எந்த தொந்தரவு வராது. எவ்வளோ நேரம் வேணாலும் ஓடிட்டு இருக்கலாம், எவ்வளோ நேரம்னாலும் வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், சோர்வே வராது. இதுக்கு காரணம் நம்மளுடைய ஹார்ட் நல்லா இருக்கணும், நுரையீரல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும், உள்ளுக்குள்ளே இருக்கிற பாகங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கு வந்து சிறந்த மருந்து மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சினா என்னென்னா ஒரு 10 முறை செய்யணும். இந்த மூச்சு வந்து மூக்கால் வந்து மூக்கிலே வந்து உள்ளார இழுக்கணும். உள்ளார வந்து மெதுவாக மூச்சு வந்து உள்ளார வாங்கணும். நான் சொல்லிடுறேன், எல்லாமே சொல்லிடுறேன். அதுக்கடுத்து நான் எப்படி செய்கிறேன்றதை காட்டுறேங்க. ஏன்னா வந்து சந்தேகங்கள் நிறைய வரும். நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு வருத்தப்படக்கூடாது. கஷ்டப்படாமல் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு காதில் மெதுவாக மட்டும் கேட்டுங்க, தவறுதல் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க இதை கேட்டுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட எஃபெக்ட் நல்லா தெரியும். கண்டினியூ பண்ணிக்கங்க, உங்கள் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கங்க. சரிங்களா? மெதுவாக வந்து மூச்சு வந்து உள்வாங்கணும். எது ரெண்டு மூக்கு துவாரம் வழியே மெதுவாக மூச்சு உள்வாங்கணும், மெதுவாக வெளியில் விடணும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம் காலையில் ஒரு 10 டைம் செய்யுங்க. சாயங்காலம் நீங்கள் ஒரு 10 டைம் சாப்பிட்றதுக்கு முன்ன செஞ்சுக்கணும். நல்லா மூக்கு வழியாக சுவாசிச்சுட்டு மூக்கு வழியாக அப்படியே வெளியில் விட்டுரும். இப்படி ஒரு 10 முறை மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக விட்டுறோம். வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக விட்டுறோம். அடுத்தது வாய் வழியாக காற்றை இழுத்து வாய் வழியாக வெளியில் விட்டுறோம். இவ்வளோதாங்க சிம்பிளான விஷயங்க. இது ஈஸியான மெத்தேடு. சரிங்களா? இப்போ வந்து நாம் வந்து இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்த்து போகிறோம். ஆனால் ஒவ்வொன்றையும் ஒரு 10 முறை மட்டும் செய்யுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். முடிந்தால் இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சால் உங்களால் பண்ணுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து 10 முறை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செஞ்சு பழகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். 10 முறை முடியலைனாலும் 5 முறைனாச்சும் செய்யுங்க. ஃபஸ்ட்டு 5 முறை, ஒரு 4-5 நாளைக்கு 5 முறை செய்யுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 6 முறை செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 முறை செய்யுங்க. இப்படியும் நீங்கள் பண்ணலாம், தவறுதல் கிடையாது. ஒரு 20-25 முறை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் பாடி ஹெல்த் வந்து அற்புதமாக இருக்கும். எந்த நோயும் உங்களை வந்து அட்டாக் பண்ணாது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சால்வ் பண்ண முடியும். மன அமைதி இருக்கும், டென்ஷன் இருக்காது, ரிலாக்ஸாக இருப்பீங்க. சரிங்களா? நம்ம வந்து ரத்த நாளங்களை வந்து நல்லா பாஸாக போகணும் அப்படின்னும் போது இந்த ஃபிங்கரில் தாங்க இருக்குங்க. இங்கே வந்து தான் திரும்பி திரும்பி போகணும், வர வேண்டியது போக வேண்டியது, இதுதான் நம்மளுடைய வேலைங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கைக்கெல்லாம் நிறைய அக்கு பஞ்சர் கொடுங்க. இது தனியாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பார்க்காதவங்க தனியாக பாருங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது பஸ்ஸில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, அப்படியே அப்படியே நல்லா ப்ரெஷ்ஷிங் கொடுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரெஷ்ஷிங் பண்ணுங்கள். நல்லா தூங்கும் போது ப்ரெஷ்ஷிங் பண்ணுங்கள். இந்த கைக்கு மட்டும் நல்லா ப்ரெஷ் கொடுங்க. இந்த ஓரங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அக்கு பஞ்சர் சிஸ்டம் இருக்குங்க. நான் உங்களுக்கு வந்து தனியாக ஒன்று சொல்லி கொடுக்குறேன். நம்ம அக்கு பஞ்சர் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே உங்கள் உடம்பை செல்ஃபாக பார்த்துக்கலாம். எந்த தொந்தரவு வராது. தூக்கமின்மை, டென்ஷனு, அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பிபி பிரச்சனை, இதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாத்திரையும் இல்லாமல் மருந்தும் இல்லாமல் ஒரு சிம்பிள் ஒரு எக்ஸசைஸ் நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். நான் வந்து எக்ஸசைஸை பண்ணும்போது நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுங்க, நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நல்லா உராய்வுகள் ஏற்படுத்தணும். இந்த மாதிரி நல்லா உராய்வுகள் ஏற்படுத்தணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கைகளை வந்து உயர்த்தி சொல்லி கொடுத்துருக்குறேன். கையை பொறுத்த அளவுக்கு இப்படி நீட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இந்த கையை பொறுத்த அளவுக்கு மெதுவாக அப்படியே இவ்வளோதாங்க, மெதுவாக தட்டிட்டு அப்படியே ரைஸ் ஆகணும். இப்போ ரைஸ் ஆகிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி பாருங்க. எப்படி பிளட்டு பாஸ் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம கை மூலிமா உடல் முழுசும் உணர்வுகளை வந்து வித்தன் செகண்ட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயத்த நாள்லாம் கிடையாது. அந்த எக்ஸசைஸ் செஞ்சதுமே உங்களுடைய பாடியோட ஆக்டிவ் எப்படி இருக்குது, ரத்த நாளங்களாம் எப்படி பாஸ் ஆகுது, உடம்பு எப்படி வந்து வேலை செய்யுது அப்படின்றது வித்தன் செகண்ட்லேயே தெரிஞ்சுக்கலாம். இந்த எக்ஸசைஸை முடிச்சுட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லேசாக அப்படியே கை தட்டிட்டு அப்படியே ரைஸ் பண்ணணும். ஃப்ரீயாக உட்காந்துங்க, கீழே உட்காந்துங்க. நான் வீடியோவுக்காக சேரில் உட்காந்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கீழே உட்காந்து சப்பனு கால் போட்டுட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாமே செய்யுங்க. உடல் ஆயிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எக்ஸசைஸ்ன்றது இது ஒரே ஒரு எக்ஸசைஸு நான் சொல்லி கொடுத்த விஷயம். இந்த மாதிரி நல்லா அக்கு பஞ்சர் பண்ணிக்கணும் இந்த உடைய உராய்வுகள். சரிங்களா?
மெதுவாக ஃப்ரீயாக இருக்கும் போதே உட்காந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா நல்லா மெதுவாக ப்ரெஸ் பண்ணணும். சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். இந்த கைக்கு மட்டும்தான். அதே மாதிரி நைட்டில் காலுக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கங்க, அற்புதமாக இருக்கும். தூக்கமின்மை இல்லை, எனக்கு தூக்க தொந்தரவு இருக்குது, கனவுகள் நிறைய வருது, ஆக்டிவாக இல்லைன்னா இந்த சிம்பிளான ஒரு எக்ஸசைஸை மட்டும் பண்ணுங்க. எந்த தொந்தரவும் கிடையாது, ஆட்டோமேட்டிக் தூக்கம் வந்துடும். சரிங்களா? இந்த எக்ஸசைஸை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு படு தூங்குங்க. தூங்கும் போதே கைகளை உராய்வுகள் ஏற்படுத்திங்க, லேசாக இப்படி தட்டிக்குங்க, தூக்கம் வந்துடும். புக்ஸ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாத்திரை போட வேண்டிய அவசியம் இல்லை, நல்ல உறக்கம் வரும். காலையில் வந்து உடல் அப்படியே அற்புதமாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம மூச்சு பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மூச்சு பயிற்சியுடைய பயன்கள் என்ன? உள்ளுறுப்புகளை அனைத்தையும் பாதுகாக்க போகிறோம். நம்ம பாடியில் இருக்கிற உறுப்புகளுக்கு அத்தனை பேர்த்துக்கும் ஒரு வந்து மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சினால வந்து ஹார்ட் அட்டாக் எப்பயுமே வராது, மூச்சு திணறல் எப்பயும் வராது. எப்பயுமே நம்ம வந்து ஆக்டிவாக இருப்போம், ரிலீவாக இருப்போம். 10 மணி நேரங்கிறோம் வேலை செய்ய முடியும், தொடர்ந்து 10 மணி நேரங்கிறோம் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்க முடியும். மூச்சு வாங்காது, எந்த தொந்தரவு வராது, சைனீஸ் ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைராய்டுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகலாம். இந்த பயிற்சினால் தைராய்டு உள்ளவங்களுக்கு வந்து ரிலீவ் ஆகலாம். அதே மாதிரி உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு சுவாசம், தானே வந்து ரிலீவ் ஆகும். அதை பற்றி நிறைய விஷயம் இருக்குங்க இந்த எக்ஸசைஸை பொறுத்தளவுக்கு. ஆனால் இது சிம்பிள், எதுவுமே இல்லாத விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் ஆரம்பிப்போம். டைம் ஆகுது. மூச்சு மெதுவாக வாங்கி மெதுவாக விடணும், மூச்சு ஸ்பீடாகவும் விடணும். சரிங்களா? சொல்கிறது மூச்சு மெதுவாக வாங்கி மெதுவாகவும் விடணும், மூச்சு ஸ்பீடாக எடுத்து ஸ்பீடாகவும் விடணும். எல்லாத்துக்கும் இதே தான். சரிங்களா? மெதுவாக இழுத்தேன், அதே மாதிரி மெதுவாக விட்டேன், அதே மாதிரி ஸ்பீடாக இழுத்தேன், ஸ்பீடாக விட்டுட்டேன். இப்போ நம்ம மூக்கு துவாரத்திலிருந்து போகக்கூடிய அடைப்புகள் அனைத்தும் ரிலீவ் ஆகிக்கும், எந்த தொந்தரவும் கிடையாது, மூச்சு திணறலுக்கு இடமே கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா 10 டைம் செஞ்சீங்கன்னா ஹார்ட் வந்து எப்படி ஓடிட்டுருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எங்கேயுமே ஓடுறது கிடையாது, எந்த வேலையும் செய்யறது கிடையாது. இந்த பயிற்சினால ஹார்ட் எப்படி, ஹார்ட் பீட் எப்படி போயிட்டுருக்குது, நுரையீரல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, வித்தன் செகண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு எக்ஸசைஸை ஒரு நாள் செஞ்சீங்கன்னாவே இதோடைய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சிடும். போக போக கண்டினியூ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நோய் நொடி இல்லாமல் வாழலாம், எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக எடுத்து வாய் வழியாக விடணும். வாய் வழியாக விடும்போது என்ன செய்கிறோம்? மெதுவாகவும் விடணும், ஸ்பீடாகவும் விடணும். சரிங்களா? இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு 10 முறை எடுங்க. இப்போ மூக்கு வழியை எடுத்து வாய் வழியை விட்டோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விட்டோம். அப்போ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முகத்திலிருந்து எல்லா இடங்களும் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆகும். ஃபேஸிலேருந்து உடல் ஃபுல்லாக வந்து வைப்ரேஷன் கிடைக்கும். இதை உணர உணர போக போக எப்படி இந்த எக்ஸசைஸை நம்ம செஞ்சோம், நம்ம உடல் எப்படி மாத்திரை மருந்து இல்லாமல் ஆக்டிவ் ஆச்சு அப்படின்னு சிந்திக்க வைக்கும். ஆக்டிவாக இருப்பீங்க. இந்த மாதிரி நல்லா எடுத்து நல்லா விடணும். சரிங்களா? அப்போ இப்போ மூக்கு வழியாக எடுத்து வாய் வழியாக மெதுவாக விட்டோம், ஸ்பீடாக விட்டோம். இப்போ வாய் வழியாக எடுத்து மூக்கு வழியாக. இவ்வளோ தாங்க விஷயம். மெதுவாக எடுத்தோம், மெதுவாக விட்டோம், ஸ்பீடாக எடுத்தோம், ஸ்பீடாக விட்டோம். இந்த மாதிரி 5 முறையிலேருந்து 10 முறையிலேருந்து 15 முறையிலேருந்து எவ்வளோ அதிகமாக எடுக்க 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 உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு கண்டினியூ ஒரு 10 முறைனாச்சும் நீங்கள் எடுக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 முறை, அதிகபட்சம் ஒரு 25 முறை எடுத்துட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். டெய்லி எடுங்க. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஒரு பயன்படுத்திங்க. இப்போ நம்ம வாய் வழியாகவும் எடுத்துட்டோம், மூக்கு வழியாகவும் எடுத்துட்டோம். இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நிறைய நேரம் நம்ம வீடியோவுக்கு தகுந்த மாதிரி தொந்தரவு கொடுக்காம, உங்களுக்கும் சிரமம் கொடுக்காம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகளை நல்லா எடுங்க. அதே மாதிரி மூச்சை நிறைய உள்வாங்குங்க, நிறைய வெளியில் விடுங்க. நல்ல பிரெத்திங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னே ஒரு டம்ளர் தண்ணிக்கிற நீங்கள் எடுத்துக்கலாம், தவறுதல் கிடையாது. சரிங்களா? ஏன்னா நாக்குகள் வறண்டு போகக்கூடாது, உடல் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்க. டீ காஃபிலாம் எடுத்துக்கூடாது, தண்ணி மட்டும் எடுத்துங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கிளாப் பண்ணுறதை பொறுத்த அளவுக்கு, கையை பொறுத்த அளவுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம பாடியில் எங்கே ஒரு இடத்துல வந்து ரத்தம் வந்து அடைப்பு இருக்கக்கூடாது, கிளாட்டு எப்பயும் ஆகக்கூடாது, எப்பயும் சீராக வந்து உடலில் இருக்கும். ரத்தங்களை வந்து நிறைய உறையுதல் நமக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உடல் பாடி பெயின்னா ரத்தம் வந்து கட்டி ஆயிரும், உராய் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து நார்மலாக ரத்தம் போகாது. நிறைய கை கால் பெயின்லாம் நிறைய வரும். இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த பயிற்சி. இந்த மாதிரி ஸ்பீடாக தட்ட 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 ஸ்பீடாக பண்ணு. இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஆயிலையும் ஆரோக்கியம் கடவுளுடைய புண்ணியத்தில் நாம் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாவே பெரிய ஒரு சிறப்புங்க. சொத்து சம்பாதிக்கிறது கிடையாது, சுகம் சம்பாதிக்கிறது கிடையாது. நம்ம ஆயிலையும் ஆரோக்கியம் இருந்து சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு சைலண்ட்டாக போகணும். இதுதாங்க நம்ம APK vlogs. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகளே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.